Tenali Raman வாழ்க! Tenali Raman வாழ்க! Tenali Raman வாழ்க! Tenali Raman வாழ்க!
ராமா, உன்னை எப்பவாவது ஏதாவது திட்டி இருந்தா என்ன மன்னிச்சிட. மனசுல கோபத்தை வளர்த்துக்காத. வாய் தவறி ஏதாவது ஒண்ணு சொல்லி இருந்தா அதை மறந்துடுப்பா ராமா. ஆனா என்ன மறந்துடாத. ஏன் சொல்றேன்னா, நான் தூக்கி வளர்த்த குழந்தையாச்சே நீ.
நீங்க வேணா அவனை தூக்கி வளர்த்துருக்கலாம் புரோகிதரே, ஆனா அவனுக்கு சோறு போட்டு ஆளாக்குனதே என் காசு தானே. நீ வேணா புரோகிதரை மறந்து போயிடலாம், ஆனா என்ன மறக்க முடியுமா சொல்லு? என்னப்பா,
நாம என்ன கனவா கண்டோம் இப்படி எல்லாம் நடக்கும்னு? எதுக்குமே உதவ மாட்டான் முட்டாளுன்னு நான் நினைச்ச பையன் இவ்ளோ பெரிய ஆளா வளர்ந்து வருவான்னு யாருக்கு தெரியும்? அதுவும் தாத்தாச்சாரியாரே பல்லாக்கு அனுப்பி வச்சு விஜயநகரத்துக்கு கூட்டிட்டு போறதா? சபாஷ்!
எனக்கு ராமனை பத்தி எப்பவோ தெரியும் புரோகிதரே, என்னைக்காவது ஏதாவது செஞ்சு சாதிச்சிருவான்னு. அதனாலதான் அவன் கேட்டப்பெல்லாம் கடனை வாரி இறைச்சேன். நீ விஜயநகர தர்பார்ல மந்திரியான உடனே வாங்கினதுக்கு ரெண்டு மடங்கா கொடுத்துரு, வட்டியோட சேர்த்து. அது அது ஒண்ணு இல்லப்பா, நான் குளிக்கும் போது மறுபடியும் வழுக்கி விழுந்துட்டேன். இப்ப எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துருச்சு.
Tenali Raman வாழ்க! Tenali Raman வாழ்க!
உன்னோட லட்சியம் இப்போ உன் கண்ணுக்கு தெரிஞ்சிடுச்சு ராமா. போ ராமா, இதுதான் நீ போக வேண்டிய பாதை. மங்களம் உண்டாகட்டும்.
இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்த இருபத்தெட்டு மணி நேரத்துல பன்னெண்டு மணி நேரம் முடிஞ்சு போச்சு. இந்த பன்னெண்டு மணி நேரத்துல நீங்க அந்த திருட மல்லு தேவனை பிடிக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணிருக்கீங்க?
மகாமந்திரி, அவனை பிடிக்கிறதுக்கு வலை விரிச்சிருக்கோம். இந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு பணக்காரரோட வீட்டு வாசல்ல நம்ம காவலர்கள் தயாரா இருக்காங்க. இந்த முறை மட்டும் அவன் வந்தானா நிச்சயம் பிடிபடுவான்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா மகாராஜா, அவன் நேரடியா அந்த புறத்துக்குள்ளேயே வந்து மகாராணி திருமலம்மா நகைகளை திருடுற அளவுக்கு புத்திசாலியா இருக்கான். நகரத்துக்குள்ள காவலர்கள் இருக்கிறது தெரிஞ்சும் சரியான நேரம் பார்த்து கொள்ளையடிக்கிறான்.
ராஜ புரோகிதரே, நீங்க என்ன பேசுறீங்க?
நீங்க வாய மூடுங்க. மகாராஜா, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன், இவன் இந்த பதவிக்கு அருகதையானவனே கிடையாது. தூக்கிடுங்க. இவனோட இடத்துக்கு வேற யாரையாவது நியமிங்க. இது எவ்வளவு கொடுமைன்னா, மக்களை பத்தி விடுங்க, அரச மாளிகையில இருக்கிறவங்களுக்கே அந்த திருடங்கிட்ட இருந்து பாதுகாப்பு இல்லைன்னா யோசிங்க.
நீங்க இப்படி பேசி என்ன அவமானப்படுத்தாதீங்க. நான் எல்லா முயற்சியும்.
மன்னிக்கணும் ராஜா புரோகிதரே, இந்த விஷயத்தை நினைச்சு உங்களுக்கு அவ்வளவு கவலையா இருக்குன்னா நீங்களே ஏதாவது பண்ண வேண்டியது தானே?
அப்படின்னா
அப்படின்னா நீங்க எல்லாம் தெரிஞ்சவங்க, உங்களுக்கு ஞான திருஷ்டியும் இருக்கு. எதையாவது நீங்க பண்ணி அந்த திருடனை பிடிக்க வேண்டியது தானே? ம்.
நான் ஒரு மிகப்பெரிய சவால் விடுறேன். உனக்கு தைரியம் இருந்தா விஜயநகரத்துக்குள்ள காலடி வச்சு பாரு.
உங்க விஜயநகரத்துக்கு வந்துட்டேன் தாத்தாச்சாரியாரே.
என்னன்னு சொல்லுவேன் அப்படின்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தாத்தாச்சாரியார் கூட ராஜ தர்பார்ல ராஜ பண்டிதரா இருக்கிற இந்த தாத்தாச்சாரியாரும் வாழ்க்கையில பூஜை அபிஷேகம் பண்ணி சம்பாதிச்ச சக்திய ஒரு சாதாரண திருடனை பிடிக்க பயன்படுத்தணும். அப்படின்னா அந்த பரமசிவன் என் கண்ணுக்கு தெரிஞ்ச உடனே ஈசா சொக்கா எல்லா வேலையும் விட்டுடு அந்த திருடனை பிடிச்சி என் கண்ணுக்கு காட்டுன்னு கேட்கணும். இதைத்தானே சொல்ல வரீங்க? நம்ம காவல் அதிகாரி எவ்வளவு பெரிய உதவாக்கறன்னா ஒரு சாதாரண திருடனை கூட இவரால பிடிக்க முடியல. தெரியாம தான் கேட்கிறேன் மகாராஜா, இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக பரம்பொருளான சிவனுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்கணுமா? இல்ல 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 இல்ல, நான் ஒத்துக்க மாட்டேன்.
குருதேவா, மகாராஜா திருடனை பிடிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுத்திருக்காரு. அது வரைக்குமாவது கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்னுடைய வேலையை என்ன செய்ய விடுங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
காவல் அதிகாரியே, நான் உங்களுக்கு ஒரு கடைசி அவகாசத்தை தரேன். அதனால என்ன பண்ணணும்னு நீங்களே முடிவெடுத்துக்கங்க. திருடனை பிடிக்கிறதுக்காக நான் உங்களுக்கு கொடுத்த நேரத்துக்கு முன்னாடியே அவனை பிடிச்சு என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும்.
உங்க உத்தரவு.
நீங்க போகலாம்.
இவன் உருப்படாம போக போறான். பல்லாக்குல ஏறினதுல இருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான்.
போன ஜென்மத்துல பீமனா இருந்திருப்பான். சாப்பிட்டு சாப்பிட்டு எடைய ஏத்தி நாம தூக்க முடியாத அளவுக்கு இவன் பாரமாக்கிட்டு இருக்கான்.
முதல்ல அந்த மொட்டை குரு தாத்தாச்சாரியார் உதைக்கணும். அவரு இஷ்டத்துக்கு எல்லாரையும் வாயை விட்டு வர சொல்லுவாரு. கஷ்டப்பட்டு சுமக்க வேண்டியது நாம. புத்தி கெட்ட பையன்.
புத்தி கெட்டவன் இல்ல, அவனுக்கு மட்டும் புத்தி இருந்தா இவன மாதிரி ஆளை வர சொல்லி கூப்பிட்டுருப்பானா? இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அவன் இதே ஊர்ல இருந்தா விஜயநகரத்துல இருக்கிற எல்லா பழத்தையும் இவனே தின்னு தீர்த்துடுவான்.
ம், ஏதாவது சொன்னீங்களாப்பா?
உங்களை பத்தி தான் நாங்க புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம் ஐயா.
அதெல்லாம் அப்புறம் புகழ்ந்துக்கலாம். அதான் விஜயநகரத்துக்கு வந்துட்டோமே. ஆனா கோட்டைக்கு எப்ப போய் சேர்றது?
அங்க போற வரைக்கும் எங்க உடம்புல உயிர் ஒட்டிக்கிட்டு இருந்தா நிச்சயமா எப்படியாவது உங்களை அங்க கொண்டு போய் சேர்த்துருவோம். இது சத்தியம்.
கொஞ்சம் வேகமா போங்கப்பா. உங்க குரு தாத்தாச்சாரியார் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பார்ல.
என்ன குருதேவா இது? நீங்க நிக்க சொன்னா நின்ன, உட்கார சொன்னா உட்கார்ந்தேன். நாய் மாதிரி உங்க காலையே சுத்தி சுத்தி வந்தேன். அப்படி இருந்து என்ன பழி வாங்கிட்டீங்களே. நீங்க செஞ்ச எல்லா பாவ புண்ணியத்துக்கும் நான் உங்களுக்கு உடந்தையா இருந்து பக்கபலமா இருந்தேனே, அதை கூட நீங்க யோசிச்சு பார்க்கலையே.
இத பார், என்னை பத்தி உனக்கே நல்லா தெரியும். என்னோட சுண்டு விரல் உடைஞ்சா கூட நான் அதை பண்ண மாட்டேன்.
என்ன பண்ண மாட்டாரு குருஜி?
ம்,
ஆ, எனக்கு புரிஞ்சிடுச்சு புரிஞ்சிடுச்சு.
நீயும் இப்பெல்லாம் சுத்தமா என்ன மறந்துட்டியா? எத்தனை நாள் ஆச்சு ஒரு பரிசுண்டா, ஒரு பாராட்டுண்டா, ஒரு மரியாதை உண்டா? உறவுங்கிறது எப்போ நல்லா இருக்கும்? குடுக்கல் வாங்கல் இருந்தா தான் நல்லா இருக்கும். நீ யாரு, நான் யாரு, எல்லாம் அந்த ஈஸ்வரனோட விளையாட்டு. வரப்போ என்ன கொண்டு வந்தோம், போறப்போ எடுத்துட்டு போறதுக்கு.
தப்பு பண்ணிட்ட குருதேவா, பெரிய தப்பு பண்ணிட்ட, மன்னிச்சிடுங்க. நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கறேன். நான் வீட்டுக்கு போய் சேர்றதுக்குள்ள பரிசு, பாராட்டு, மரியாதை எல்லாத்தையும் உங்களுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். இதுக்கப்புறமும் என் மேல கோபத்தை காட்டாம அந்த திருடனை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. இல்லைன்னா என் பதவி என்னை விட்டு போயிடும்.
எப்போ நீ செஞ்ச தப்ப உணர்ந்துட்டியோ அப்பவே இந்த தாத்தாச்சாரியார் உனக்கு துணையா இருப்பான். இந்த தாத்தாச்சாரியாரே உனக்கு துணையா இருக்கிறப்போ வேற எதை நினைச்சு உனக்கு பயம்?
குருவே சரணம்.
நீ நிம்மதியா இரு, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அம்மா,
கோட்டை வந்துருச்சா என்ன?
இன்னும் கொஞ்ச தூரம் தான் இருக்கு பிரபு, கிட்டத்தட்ட வந்துட்டோம். கொஞ்சம் நிம்மதியா மூச்சு வாங்க விடுங்க. இல்லனா உங்களை விஜயநகர கோட்டைக்கு பதிலா மன்னிச்சிருங்க, நேரா சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு போயிருவோம்.
சுடுகாட்டுக்கா?
எங்க நிலைமை இப்ப அங்க போற மாதிரி தான் இருக்கு ஐயா.
அட, அங்க பாத்தியா? தெரிஞ்சுதா என் அருமை? புரிஞ்சுதா என் பெருமை? என் மேல எவ்வளவு பாசம் இருந்தா கடைசியில இந்த ஊர் மக்கள் என் பல்லக்கு மாதிரியே பல்லக்க தயார் பண்ணிருப்பாங்க. அந்த பல்லக்க பாத்தியா? அப்படியே என் பல்லக்கு மாதிரியே இல்ல? அதே அலங்காரம், அதே வடிவம், அதே நிறத்துல இருக்கு. ரொம்ப பிரமாதம். அட பைத்தியக்காரங்களா, பல்லக்கு தூக்குற ஆளுங்களை கூட அப்படியே ஏன் ஆளுங்க மாதிரியே வச்சிருக்காங்க. அங்க பாரு, அப்படியே மணிகணி மாதிரியே இருக்காங்க. கணி மணி. என்னப்பா அது? எனக்கு என்னமோ அவங்கள பார்த்தா நம்ம கனிமணி மாதிரியே தெரியறாங்களே. அது அவங்களே தான்.
சந்தேகமே இல்ல, அவங்க தான்.
அப்ப பல்லக்கு?
பல்லக்கு உங்களோட தான். எனக்கு தெரியாம தான் கேக்குறேன். நீங்க இங்க இருக்கிறப்போ அந்த பல்லக்குல உட்கார்ந்து ஊர்வலமா வந்தது யாருங்க?
அவனா? அவன்
ஐயா,
கிட்ட வராத. இவன் அதே ஆணவம் பிடிச்ச பண்டிதன் தான். இவனைத்தான் நான் தெனாலி கிராமத்துல பார்த்தேன்.
ஏய் நில்லு நில்லு.
ஐயோ
ஏய் முட்டாள், அங்கேயே நில்லு, இதோ வரேன். அவன அவனை போய் பிடிக்க போறேன்.
குருதேவா, குருதேவா, என்ன பண்றீங்க? நீங்க எவ்வளவு கத்துனாலும் உங்க சத்தம் அவ்வளவு தூரம் போய் சேராது. எதுக்கு இப்ப வீணா கத்துறீங்க குருதேவா?
என் சத்தம் போகலன்னா என்ன, என்னால போக முடியும்ல? என்ன என்ன ஏன் மூஞ்சியை பாத்துக்கிட்டு இருக்க? போ, போய் புடி அவனை, போ, விடாத அவனை. ஏய் நில்லு, அங்கேயே நில்லு.
ஐயோ குண்டப்பா எழுந்துரு, வா போலாம் சீக்கிரம். அம்மா சாரதா ரெண்டு பேரும் எழுந்துருங்க, சீக்கிரமா இந்த இடத்த விட்டு போகணும். வாங்க வாங்க வாங்க. டேய் வாடா குண்டப்பா.
அட கொஞ்சம் இல்லலாமா, என் வேஷ்டியை கட்டிக்கல.
வேஷ்டி இல்லடா, நமக்கு சமாதி கட்டிடுவானுங்க. சீக்கிரமா இந்த இடத்த விட்டு போயிடலாம். ஏ அம்மா சாரதா, என்ன ரெண்டு பேரும் என் முகத்தையே கொட்ட கொட்ட பாத்துக்கிட்டு இருக்கீங்க? எழுந்து வாங்க சீக்கிரம். அம்மா சைகை பண்ணாதம்மா, இன்னைக்கு எனக்கு நேரம் சரியில்லை, சீக்கிரமா இங்க இருந்து போயிடலாம், வாங்க வாங்க.
என்னாச்சையா, ஏன் இப்படி திடீர்னு அறக்க பறக்க ஓடிக்கிட்டு இருக்கீங்க?
குருஜியை பார்க்க போகணும்ல.
அதுக்கு
அதுக்கு என்னவா, வெறும் கையோடையா போக முடியும்? இந்தா புடி. நாங்க முதல்ல கடத்தெருவுக்கு போகணும், அதை கொஞ்சம் எடுத்துக்கிடம்பா. தலையில வச்சிரு, பார்த்து முடி வேற வழிக்கணும். கடத்தெருவுக்கு போயிட்டு குருஜிக்காக பழம் இனிப்பெல்லாம் வாங்கணும், அவருக்கு பரிசு வாங்கணும். ஏன்னா எல்லாத்தையும் சாஸ்திரப்படி சம்பிரதாயப்படி. ஐயோ அம்மா எழுந்து வாமா, எழுந்துருமா எழுந்துரு. ஐயோ அம்மாவுக்கு கால் மரத்து போச்சு, அவங்கள தூக்கி விடு தூக்கி விடு தூக்கி விடு. எழுந்துருமா எழுந்துருமா எழுந்துரு. ஓ ஐயோ அம்மா எழுந்துருமா.
தூக்குங்க.
இவ ஒருத்தி விவஸ்தை இல்லாம எதை எப்ப சொல்றதுன்னு தெரியாம சொல்லுவா.
ஐயோ மூட்டைய தூக்குங்க, நம்ம துணிமணி எல்லாம் அதுல தானே இருக்கு.
என் கை மட்டும் காலியாவா இருக்கு, ஒரு மூட்டையை நீ தூக்கு, இன்னொன்னு அம்மா கொடு.
சரி சரி வாங்க
சீக்கிரம்.
இவருக்கு நம்ம குருஜினா எவ்வளவு மரியாதை பாரு.
ஆ போங்க போங்க, ஓடி போங்க.
குரு சந்தோஷப்படுவாரு,
நமக்கு கொடுப்பாரு.
பாதி பாதி வாங்கிக்கலாம்.
எங்க போனான்? எங்க மாயமா போயிட்டான் அந்த அறிவு கெட்ட பண்டிதன்?
இங்க தானே இருக்கான்.
இங்கயா? எங்க இருக்கான்?
அதான் எதிர்லயே நிக்கிறானே.
நீ அந்த பக்கம் போய் பாரு.
எதிர்லையா?
நீங்க தான் குருஜி, வேற யாரு?
நீங்க தான் குருஜி, வேற யாரு?
நானா? நான் அந்த அறிவு கெட்ட பண்டிதனை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கேன். இங்க இருந்து ஓடினான்ல அவன்.
ஓ, அவரு உங்களுக்காக பழமும் பரிசு வாங்க போயிருக்காரு.
ஆ அப்படியா? அவன் அவன் என் பல்லக்குல ஏறி எதுக்காக வந்தான்?
எதுக்கு வந்தான்னு கேட்டா எப்படி? நீங்க தானே அவனை இங்க வர சொல்லி அழைப்பு விடுத்தீங்க.
நானா வர சொல்லி கூப்பிட்டனா? எப்போ? ஏ முட்டா பசங்களா, நான் எப்படா அவனை வர சொல்லி கூப்பிட்டேன்?
மறந்துட்டான் கிழவன்.
ஏய் என்ன சொன்ன?
மறந்துட்டீங்களா குருஜி? கொஞ்சம் பழச யோசிங்க. அவ ஊருக்கு போனப்ப நீங்க பல்லக்குல இருந்து கீழே விழுந்தீங்க. உங்க உடம்புல சகதியாகி அது ஊரே பார்த்து சிரிச்சிச்சு.
அப்புறம் தைரியம் இருந்தா நீ
வாய மூடு முட்டாளுங்களா, கொஞ்ச நேரம் பேசாம இருங்க. என்ன பேசுறாங்க பாத்தியா?
அதிகாரி.
குருதேவா,
இங்க வா. உனக்கு திருடன் வேணும்ல?
ஆமா குருதேவா.
உனக்கு திருடன் கிடைச்சிட்டான்னு வச்சுக்க.
கிடைச்சிட்டானா? எங்க இருக்கான்?
நீங்க கொஞ்ச நேரம் இங்கே உட்கார்ந்து ஓய்விடுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
அம்மா என்ன சொல்றாங்கன்னா
ஆ புரியுது, எனக்கு எல்லாமே புரியுது. எங்க போறேன்னு கேக்குற அதானம்மா?
ம்
அம்மா, நம்ம மகாராஜா கிருஷ்ணதேவராயரை பார்க்க போயிட்டு இருக்கேன். நான் மட்டும் அவரை பார்த்துட்டேன்னா நம்ம வந்த வேலை முடிஞ்சிடும் இல்லையா? இல்ல
ம் ஆ
இல்ல இல்லம்மா, நானும் உன் கூட வரல.
என்ன ஆளு குண்டப்பா நீ? ரெண்டு பொம்பளைங்களை இவ்வளவு பெரிய மகாநகரத்துல ஆண் துணை இல்லாம விட்டுட்டு வருவியா?
நான் ஒரு ஆம்பளை தானே?
பின்ன இல்லையா?
உண்மைதான்.
அப்ப துணையாரு?
நான் தான் இழுக்கன்னு சொன்னேனே. நீ தைரியமா போயிட்டு வா, இவங்கள பத்தி கவலைப்படாத. உயிலே போனாலும் நான் இவங்களை காப்பாத்தல.
ஆஹா, நீ தாண்டா சரியான ஆம்பளை. நான் போயிட்டு வந்துடுறேன்.
பண்ணுங்க,
என்னத்த பண்றது?
என் மேல சத்தியம் பண்ணுங்க. எந்த கலகத்திலயும் சிக்காம சீக்கிரம் வருவேன்னு சத்தியம் பண்ணுங்க.
நான் சத்தியம் பண்றேன், சீக்கிரமா வந்துடுறேன். எந்த கலகத்திலையும் நான் தலையிட மாட்டேன். இப்ப போகவா?
ம்.
அம்மா. ம் ம்.
முந்திரி கொட்டை மாதிரி எங்க போற?
அந்த திருடனை பிடிச்சிட்டு வரேன் குருதேவா.
நாம எடுக்கிற முடிவை நல்லா யோசிச்சு எடுக்கணும். அறக்க பறக்க கோவத்துல எடுக்கிற முடிவு நமக்கு எந்த பலனையும் தராது. உனக்கு புரிஞ்சுதா இல்லையா?
புரியல குருதேவா.
நீ காவல் அதிகாரி, இது கூட உனக்கு தெரியாதா? குற்றத்தை சுமத்துறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான சாட்சியும் ஆதாரமும் வேணும்.
இப்ப புரிஞ்சது குருதேவா.
அவன் அப்படியே பின்தொடர்ந்து போங்க.
கோபண்ணா வா.
அதனால இப்ப நாங்க உங்களுக்கு என்ன சொல்ல வரோம்னா குருஜி, மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில வைக்கிற ஒவ்வொரு அடியையும் நல்லா யோசிச்சு வைக்கணும்.
உண்மைதான்.
அப்ப நீங்களும் அதே மாதிரி பண்ணி இருக்கணும்னு உங்களுக்கு தோணலையா குருஜி?
அப்படின்னா சிவ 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 சிவா.
இதத்தான் நாங்களும் சொல்ல வந்தோம். எதிரில சேறு இருக்கு, ஜாக்கிரதையா யோசிச்சு அடி எடுத்து வைங்கன்னு. ஆனா நீங்க யார் சொல்றதையும் கேட்க மாட்டீங்களே. இப்ப பாத்தீங்களா, சேத்துக்குள்ள காலை வெட்டு அவஸ்தைப்படுறீங்க.
வாயமுடு முட்டாள். ஒழுங்கா சொல்லி தொலைக்க வேண்டியதானே. முன்னாடி சேறு இருக்குன்னு அதை விட்டுட்டு.
நாங்க உங்க சிஷ்யர்கள் தானே குருஜி. அடுத்தவங்களுக்கு நல்லது பண்றதுக்கு நாங்க இன்னும் கத்துக்கவே இல்ல.
பேசாத.
அம்மா.
அட அட, என்னோட பொற்காசு, என்னோட பொற்காசு பை திருடு போயிடுச்சு.
என்னாச்சு? என்னங்க?
யாராவது யாராவது காவல் அதிகாரியை கூப்பிடுங்க, என் பை திருடு போயிடுச்சு.
என்ன பாக்குறீங்க?
மகாராஜா கிருஷ்ணதேவராயருடைய இந்த பவனம் எவ்வளவு பெருசா, எவ்வளவு அழகா, அப்படியே ஒரு அழகான சொப்பனம் மாதிரி இருக்கு.
என்ன யோசிக்கிறீங்க?
இந்த கோட்டையும் மாளிகையும் இவ்வளவு பெருசா இருக்குன்னா அப்ப நம்ம மகாராஜா கிருஷ்ணதேவராயருடைய குணமும் மனசும் எவ்வளவு பெருசா, எவ்வளவு உயர்ந்ததா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மகாராஜாவுடைய தர்பார்ல அஷ்ட திக்கர்கள்ல ஒருத்தரா இருக்கிறது எவ்வளவு பாக்கியம்.
அப்படின்னா ஸ்ரீ கிருஷ்ணதேவராய மகாராஜாவோட தர்பார்ல இருக்கிற அஷ்டதிக்கஜர்கள்ல ஒருத்தன் ஆயிடலான்னு நினைக்கிறேன்.
அட, நீ விவரம் இல்லாம பேசுற. நான் ஒண்ணு நினைக்கல, எனக்கு நல்லாவே தெரியும். மகாராஜாவுடைய தர்பார்ல திக்கஜர்கள்ல ஒருத்தரா நான் இருப்பேன். என்னால இந்த விஜயநகரத்துக்கு வரப்போற பேரும் புகழும் சரித்திரத்துல இடம் பிடிக்க போகுது.
என்ன நினைச்சு விஜயநகர சாம்ராஜ்யம் மட்டும் இல்ல, ஸ்ரீ கிருஷ்ண தேவராய மகாராஜாவும் நிச்சயம் பெருமைப்படுவார்னு என்னால சொல்ல முடியும். ம்.
இதுல ஆச்சரியம் என்ன இருக்கு? உன்ன மாதிரி முட்டாளும் உதவாக்கரையும் இந்த மாதிரி பகல் கனவு காணலன்னா வேற யாரு காணுவாங்க? உன்னோட கனவு உலகத்திலிருந்து நிஜ வாழ்க்கைக்கு வந்து பாரு, முட்டா பயல. பின்னாடி திரும்பி பாரு. உன்னோட நிகழ்காலமும் உன் எதிர்காலமும் உன் எதிரில் தெரியும். ஆ, என்ன சொன்ன? ஸ்ரீகிருஷ்ணதேவராயரோட ஆஸ்தான தர்பார்ல அஷ்டதிக்கஜர்கள்ல ஒரு பண்டிதன் ஆக போறியா? உனக்கெல்லாம் மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரோட கால்ல விழுந்து அவர் செருப்ப துடைக்க கூட அருகதை கிடையாது. எல்லாத்தையும் விட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நீ சொன்னதை எப்ப சாதிக்க போற? அதை சாதிக்க உனக்கு நேரம் எங்க இருக்கு?
ஐயோ.
உன்னோட கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் எல்லாமே இங்கேயே முடிஞ்சு போச்சு. உன் கதை முடிஞ்சது, முடிஞ்சு போச்சு. ஞாபகம் இருக்கா? நான் உன்கிட்ட சொன்னேனே, என்ன சொன்ன ஞாபகம் இருக்கா? மறந்து போய் கூட விஜயநகரத்து மண்ணில் காலடி எடுத்து வச்சன்னா நான் உனக்கு பண்ண போற அவமானத்தை இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, இனி ஏழு ஏழு ஜென்மத்திலையும் மறக்க முடியாதுன்னு சொன்ன. பாத்தியா, நான் சொன்ன வார்த்தையை எப்படி காப்பாத்திட்டேன்னு. நீ மறந்தாலும் நான் எதையும் மறக்க மாட்டேன். <laughs> இந்த திருடனுக்கு விலங்கு போட்டு கைது பண்ணுங்க காவல் அதிகாரி. இந்த திருடனுக்கு விலங்கு போட்டு கைது பண்ணுங்க காவல் அதிகாரி. நான் ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியார் சொல்றேன், இவன் தான் நீங்க தேடுற அந்த திருடன். இத்தனை நாளா தப்பிச்சுக்கிட்டு இருந்தான்.
பழி வாங்கணுங்கிற எண்ணத்தால இவ்வளவு தூரம் இறங்கிடுவீங்களா? எதுக்கு இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்கிறீங்க? என்ன பழி வாங்குறதுக்காக இப்படி என் மேல பொய்யான குற்றத்தை சுமத்துறீங்களே? இங்க இருக்கிறவங்களை விட உங்களுக்கு தான் நல்லா தெரியும், நான் ஒண்ணு குற்றவாளி இல்ல, நான் நிரபராதி.
<laughs> பூனை கண்ணை மூடி பாலை குடிச்சிட்டு தன்னை யாரும் பார்க்கலன்னு நினைச்சிடுச்சான். நீ குற்றவாளியா நிரபராதியான்னு இப்ப தெரிஞ்சு போயிடும். இரு இரு, பாரு.
என்ன என்ன பண்றீங்க? கையிடுங்க. என்ன
நீ நிரபராதின்னா அப்ப இது என்ன?
பாத்தீங்களா?
பாத்தீங்களா? திருடனை புடிச்சிட்டாங்க. ஆமா, என்ன அநியாயமா இருக்கு.
இந்த இந்த
ம்
இது என்னோட பைய. இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் திருடு போச்சு.
இவங்க ஏதோ சூழ்ச்சி பண்றாங்க காவல் அதிகாரி, என்ன மாட்டி விடுறாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு, ரொம்ப நன்றி ராஜபுரோகிதரே. கொஞ்சம் தாமதமானாலும் சரியான நேரத்துல தான் திருட பிடிபட்டான். இதுக்கு இவங்க எல்லாரும் சாட்சி. இவனை கையும் களமா நான் தான் பிடிச்சிருக்கேன்.
கேட்டுச்சா மக்களே, இதுக்கு நாம தான் சாட்சி.
இவன் திருட்டு பண்டிதன், திருட்டு பண்டிதன், திருட்டு பண்டிதன், திருட்டு பண்டிதன்,
திருட்டு பண்டிதன்.
இவன் செஞ்ச குற்றத்துக்கான தண்டனை இன்னைக்கு இப்பவே இந்த நிமிஷமே கிடைக்கும். இவனுக்கு கிடைக்கிற தண்டனைய என்னன்னு கேட்டதுக்கு அப்புறமும் பார்த்ததுக்கு அப்புறமும் எந்த ஒரு குற்றவாளியும் இந்த மாதிரி செய்யணும்னு நினைக்க கூடாது. இவனை இழுத்துட்டு போங்க. நான் மகாராஜாவை பார்த்து தண்டனையை நிறைவேற்றுறதுக்கான உத்தரவை வாங்கிட்டு வரேன்.